Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சண்டே குக்கிங் தான். மார்னிங் நேரமாகவே எழுந்துட்டேன். எழுந்துட்டு நேற்று நைட்டு போட்ட பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு ஸ்டவ்வெல்லாம் தொடச்சிட்டு சாதத்துக்கு அரிசி ஊற வச்சுட்டேன். 4 பேர்த்துக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு அரிசி ஊற வச்சிட்டேன். என்னோடய ஹஸ்பண்டும் பையனும் சிக்கனும் ஃபிஷ்ஷும் வாங்குறதுக்காக கடைக்கு போயிருக்காங்க. நம்ம சாதம் வடிக்கிறதுக்கு தண்ணி வச்சுருக்கேன். மேக்ஸிமம் சாதம் வடித்து தான் சாப்பிடுவோம். ஆனால் ஸ்கூலுக்கு கொடுக்குறப்ப வடித்த சாதம் ஒரு மாதிரி ஆகிறதுனால குக்கரில் வச்சிடுறேன். அவர் வரங்காட்டி இஞ்சி பூண்டுலாம் உரித்து பேஸ்ட் பண்ணி வச்சிட்டா வந்தோடனே சமைக்க ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோ கொதிச்சிருச்சு. ரைஸ் போட்டுகிட்டே இருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டார். தக்காளியும் காலிஃப்ளவரும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு அதுவும் வாங்கிட்டு வந்துட்டார். மஷ்ரூமும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கனும் ஃபிஷ்ஷும் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி நான் சிக்கனில் ஸ்பெஷல் ரெசிபி செய்ய போகிறேன். அதாவது நல்லாம்பட்டி நாட்டுக்கோழி வறுவல். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. நீங்களும் ஒரு நாள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம சிக்கனும் ஃபிஷ்ஷும் க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபிஷ் பார்த்திங்கன்னா இது வந்து பாறை மீனுன்னு சொன்னாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 வெரைட்டி ஃபிஷ் தான் கிடைக்கும். மேக்ஸிமம் இங்கே அதிகமாக கிடைக்கிறது ஜிலேபி மீன், கட்லா மீன், இதுதான் அதிகமாக கிடைக்கும். இந்த மாதிரி ஃபிஷ்லாம் கூட ரேர் தான். நாட்டுக்கோழி இது வந்து இது ரெண்டையும் இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ஃபிஷ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அவ்வளோக்கும் ஃபிஷ்ஷை பற்றி தெரியல. எங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால பார்த்து பார்த்து வாங்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிடுவேன். உள்ளார இருக்கிறத நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு தான் சமைப்பேன். க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சிக்கன் குழம்புக்கும் நல்லாம்பட்டி நாட்டுக்கோழி வறுவலுக்கும் ஆனியன் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சிடலாம். இஞ்சி பூண்டெல்லாம் உரிச்சேன் இல்லையா, அதெல்லாம் கழுவி வச்சிட்டேன். இதை ரெடி பண்ணிவிட்டு அதை அரைச்சி எடுத்துகிட்டு அடுத்து சிக்கன் செய்ய ஆரம்பிச்சிடலாம். தக்காளி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. எனக்கு சாப்பிட்ணும் போலயே இருந்துச்சு.
எல்லாமே நல்லா கட் பண்ணி வச்சுட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ குக்கரில் ஃபஸ்ட்டு நான் செய்கிற ரெசிபி பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு. இது நம்ம எப்பவும் நார்மலாக வீட்டில் செய்கிற மாதிரி தான். குக்கர் வச்சுட்டு குக்கர் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஆயில் விட்டுட்டு கடுகு உளுந்து போட்டுட்டு ஆயில் சூடானோடனே தக்காளி வெங்காயம் போட்டுட்டு இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு நல்லா சிக்கன் போட்டு வறுத்துட்டு அதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டுட்டு குக்கரை மூடி வச்சு வச்சிட போகிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு குழம்பு வச்சா தான் கிட்ஸுக்கு ஃபஸ்ட்டு ஊட்ட முடியும். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமே பசிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கினப்புறம் தக்காளி போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா வதங்க விட்டுடலாம். இது வந்து எண்ணெய் பிரியிற வரைக்கும் அது மூணும் நல்லா வதங்கணும். அப்போ தான் இந்த பச்சை ஸ்மெல் இருக்கவே இருக்காது. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா வதங்க விட்டுடலாம். இது நல்லா வதங்கின அப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் போட்டுடலாம். சிக்கன் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் சிக்கனில் இருக்க தண்ணிலாம் வர வரைக்கும் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் மசாலாலாம் ஆட் பண்ணால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். இது நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டுட்டு வதங்க விட்டுறணும். நம்ம எந்த அளவுக்கு சிக்கனை ஃபஸ்ட்டு வதங்க விடுறோமோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டைலில் எடுத்து வச்சிட்டேன். இப்போ நல்லாம்பட்டி நாட்டுக்கோழி வறுவலுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 2 பட்டை, 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட்டே பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஆயில் தேவைப்பட்டால் ஆயில்லையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறப்ப தான் நல்லா பவுடர் ஆகும். இந்த மாதிரி நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டு நல்லா ட்ரை ஆனோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்போ குழம்புக்கு பார்த்திங்கன்னா மசாலாலாம் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் பொடி, காரப்பொடி, சிக்கன் மசாலா இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டாக உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிக்கன் வேகிற அளவுக்கு தேவையான தண்ணி ஊற்றிடலாம். சிக்கன் ஒரு 5 மினிட்ஸ் வேகட்டும். இந்த சைடு பார்த்திங்கன்னா நல்லா முட்டி சிக்கன் வறுவலுக்கு கடாயில் ஆயில் விட்டுட்டு கடுகு உளுந்து போட்டுட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம்.
இது கூட ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு 4 மிளகா வத்தல் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஆல்ரெடி மசாலாஸ்லாம் வறுத்து வச்சுருக்கோம். அதுவே ஓரளவுக்கு காரமாக தான் இருக்கும். நீங்கள் ரொம்ப காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா நிறையா மிளகா வத்தல் கூட சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா வத்தல் போட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் மஞ்சள் பொடியும் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா இது வதங்க விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வதங்கின அப்புறம் நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் சிக்கன் பீஸ் நல்லதாகவே எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சிக்கன் போட்டுட்டு இது நல்லா வதங்க விட்டுறணும். ஈரோடு சைட்லாம் பார்த்திங்கன்னா இந்த நல்லாம்பட்டி சிக்கன் வறுவல் தான் ரொம்ப ஃபேமஸ். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நாட்டுக்கோழிங்க, ஒரிஜினல் நாட்டுக்கோழி தான். இங்கெல்லாம் நாட்டுக்கோழி நல்லா கிடைக்கும். வேறு எந்த மசாலாவுமே ஆட் பண்ணக்கூடாது. மஞ்சள் பொடி போட்டுட்டு இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிட்டு, ஏன்னா இது நாட்டுக்கோழி வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் இல்லைங்களா. பிராய்லர் சிக்கன்லேயும் நல்லாம்பட்டி நாட்டுக்கோழி வறுவல் ட்ரை பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது நாட்டுக்கோழி தான். இப்போ fishfry க்கு மசாலாஸ்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், fishfry மசாலா, தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அப்படியே தான் ஃபிஷ்ஷில் சேர்ப்பேன். ஆயிலோ தண்ணியோ எதுவும் சேர்க்க மாட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே ஃபிஷ்ஷில் அப்ளை பண்ணி விட்டுருவேன். ஏன்னா தண்ணியும் எல்லாம் சேர்த்தோம்னா fishfry நல்லா வரமாட்டேங்குது. நான் இது மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணேன், fishfry ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் அதுலேருந்து இதே மாதிரி தான் நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா மீன்லேயே ஆல்ரெடி கொஞ்சம் ஈரம் இருக்க தானே செய்யுது. இப்போ பார்த்திங்கன்னா சாதம் வெந்துருச்சு. சாதம் வடிச்சிட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மீன் எடுத்து வச்சுருக்கேன் நாளைக்கு குழம்பு வைக்கிறதுக்காக. சாதம் வடிக்கிறது ரொம்ப ஈஸி. இந்த தட்டோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சு அப்படியே வடித்து விட்டோன்னா அது பாட்டுக்கு வடிஞ்சிரும். இதுக்கு பெருசாக எதுவும் வாங்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது அப்படியே வடிஞ்சிரும். நம்ம ஃபிஷ் வறுத்துடலாம். அடுத்தது ஃபிஷ் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும், அதுக்குள்ளே மசாலாஸ்லாம் இறங்கிரும்.
எப்பவுமே ஃபிஷ் பொரிக்கிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை ஒரு 2 பீஸ் வச்சு பொரிச்சிருவேன். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது மேலே நம்ம ஃபிஷ் வச்சிடலாம். பார்த்திங்கன்னா குழம்புக்கு சிக்கன் வெந்துருச்சு. நல்லாம்பட்டி வறுவலுக்கு சிக்கன் வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே ஃபிஷ்ஷும் ரெடி பண்ணிட்டா எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்றலாம். இந்த மாதிரி பொரிக்கிறப்ப மசாலா பிரிஞ்சே வரல ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயிலோ தண்ணியோ எதுவும் சேர்க்காம மசாலா அப்படியே ஃபிஷ்ஷில் அப்ளை பண்ணி விட்டுட்டா பாருங்கள், அந்த செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீன் ஃபிஷ் வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தேங்காய் பால் அரைச்சி ஊற்றியாச்சு. குழம்பும் ரெடி, ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி. அப்புறம் நல்லாம்பட்டி நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடுச்சு. இது இன்னும் நல்லா தண்ணி சுண்டணும். இப்போ அதுக்குள்ளே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, வறுத்து அரைச்சி அந்த மசாலாவை ஆட் பண்ணிட்டா நல்லா வெந்துடும், தண்ணியும் சுண்டிடும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த சிக்கன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வேக விடணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் ரெடி. சாப்பிட்டுட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாதம், சிக்கன் குழம்பு, நல்லாம்பட்டி நாட்டுக்கோழி வறுவல். என்னோடய பையன் அவனே சாப்பிட்ருவான். பாப்பாவுக்கு மட்டும் ஊட்டணும். பாப்பாவுக்கு ஊட்டின அப்புறம் தான் நான் சாப்பிடணும். என்னோடய ஹஸ்பண்ட் ஆல்ரெடி சாப்பிட்டுட்ருக்காரு. இன்னும் ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு முடிச்சப்புறம் பார்த்திங்கன்னா எவ்வளோ பாத்திரம் இதெல்லாம் படப்படன்னு தேய்ச்சிட்டு பாத்திரம்லாம் தேய்ச்சி எடுத்து வச்சுட்டு ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த வேலையெல்லாம் அப்போவே உடனே உடனே செஞ்சுட்டா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே போட்டுட்டோம் அப்படின்னா திரும்ப செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னோடய பையனும் பாருங்கள் என் கூட சேர்ந்து க்ளீன் பண்ணுறாரு. க்ளீன் பண்ண அப்புறம் கிச்சன் இப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வீடெல்லாம் பெருக்கிட்டு இது எல்லாமே சோஃபா எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் கண்டினியூ பண்ணேன். ஈவினிங் ஒரு 4:30க்கு பார்த்திங்கன்னா மழை வர மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வெளியில் இருந்த துணியெலாம் எடுத்துகிட்டு திரும்ப அதை மடிச்சுட்டு ஒரு நாளில் எவ்வளோ வேலை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாள் போகுது. நீங்களும் என்னென்ன பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.